நாங்கள் போகிறோம் என்ன இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட இப்போ அந்த சென்டரு கட்டி எத்தினி வருஷம் ஆகுது நாற்பது ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு ஏந்த இடத்துல அவர் நாடு தாயிட்ட கொட்ட விடறாங்க இல்லை விவசாயிகிட்ட மரத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே தாடி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க ரோடு சரியா இல்லைங்கிறாங்க அதனால் கவர்மெண்ட் தானே பராமரிக்கிறேன் பேசுகிறாங்க நீசியில் பேசுகிறாங்க பிரதம அமைச்சர் பேசுகிறாங்க எல்லாம் பேசுகிறாங்க உணவு அமைச்சர் பேசுகிறாங்க இங்க என்ன நடக்குது இங்க விவசாய சந்தையில் அடிக்கிற முகத்து நான் வந்து மொத்தமா வச்சுக்கிறேன் ஒரு கோயில் பங்கு அவங்க பேச போடுறாங்க கோர்ட்ல நாங்க என்ன பண்ண முடியும் பணம் கட்டினா தான் சர்டிபிகேட் கொடுப்பாங்க என்ன பண்ண முடியும் நான் என்ன சாவைய முடியும் ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறோம் என்ன பண்ண முடியும் இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்ல இல்ல இல்ல பீஸ் இருக்கிறாங்க பத்து பேர் இங்க கொட்டுறோம் பத்து பேருக்கு போடுறது டோக்கன் போடலாம்ல ஏன் போட மாட்டாங்க இந்த இடம் போய் இன்ஜினை வச்சு இன்னைக்கு தான் இதுக்கு ஒன்பது விவசாயி நிக்கிறாப்பிள்ள இதுல தண்ணி இன்ஜினியர் தோண்டிகா போடுங்க இதெல்லாம் எப்ப செய்யற வேலை செஞ்சு வைக்க வேண்டியது தானே இந்த வேலையெல்லாம் ஏன் சம்பாவில் நெல் ஊர்ல பண்ணீங்க அப்படி போட வேண்டியது தானே இது இல்ல வர்ற அதிகாரி பூரா எல்லாம் வந்து பாடுறாங்க போறாங்க பாக்குறாங்க அதெல்லாம் செய்ய வேண்டியது தானே